வணக்கம். கோவை நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். அடிக்கடி அரசு குடியிருப்பு பகுதியில் உலாவரும் யானையால் பீதியில் பொதுமக்கள் வனத்துறையினர் கண்காணிப்பு பணியில் ஈடுபட கோரிக்கை. நீலகிரி மாவட்டம் கூடலூரில் மார்த்தோமா நகரில் வீட்டு வசதி வாரியத்திற்கு சொந்தமான அடுக்குமாடி குடியிருப்புகள் உள்ளது. கடந்த சில தினங்களாக மாலை நேரத்தில் காட்டு யானை அப்பகுதிக்கு வந்து குடியிருப்பு பகுதிகளில் நடமாடி வருகிறது. இதனால் அரசு ஊழியர்கள் குடும்பத்தினர் வெளியே வர முடியாமல் வீடுகளுக்குள் முடங்கும் நிலை தொடர்கிறது. இந்த நிலையில் நேற்று மாலை வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு வளாகத்திற்குள் காட்டு யானை நுழைந்தது. தொடர்ந்து விளைந்திருந்த பயிர்களை நிதானமாக தின்று பசியாறியது. தொடர்ந்து இந்த குடியிருப்பு பகுதியில் யானை நடமாடி வருவதால் அரசு ஊழியர்கள் குடும்பத்தினர் அச்சமடைந்துள்ளனர். அப்பகுதியில் விளையாட்டு வீரர்கள் விளையாடும் மைதானமும் உள்ளதால் அங்கு விளையாட தினமும் ஏராளமானவர்கள் வருகின்றனர். இந்த பகுதியில் தொடர்ந்து யானை நடமாட்டம் உள்ளதால் விளையாட வருபவர்களும் வீரர்களும் பீதியில் உள்ளனர். தொடர்ந்து இந்த பகுதியில் உலாவரும் காட்டு யானை அப்பகுதிக்கு வராமல் தடுக்க வனத்துறையினர் தீவிரமான கண்காணிப்பு பணியை மேற்கொள்ள வேண்டும் என்று அனைத்து தரப்பினரும் கோரிக்கை விடுத்துள்ளனர். கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.